இது வரைக்கும் அங்கிருந்து இங்க, இங்கிருந்து அங்க நீங்க ஓடிட்டு இருந்த அமைப்பெல்லாம் மாறி ஒரு இடத்துல நிலையா நிற்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கூடி வரப்போகிறது. என் வீட்டுக்காருக்கு முடியல, என் ஒய்ஃபுக்கு முடியலன்ற மாதிரி குடும்பம் சார்ந்த சில நிகழ்வுகள்ல மண்டையை போட்டு பிச்சுட்டு இருந்த நிலைமையெல்லாம் மாறி அப்பாடான்ற மாதிரி குடும்பம் ஒன்றிணைய போது குடும்பத்திற்கான வருமானமும் சேர்ந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இயங்க போகிறது. ரொம்ப நாளா இழுத்துட்டு இருந்த லேண்டு பிரச்சனை முடிய போகுது. முடிஞ்சு உங்களுக்கு தீர்ப்பு சாதகமா வரப்போகுது. யாரெல்லாம் வாக்கை தொழிலாக கொண்டிருக்கிறீர்களோ, யாரெல்லாம் கமிஷன் ஏஜென்ட்ஸ்ல வேலை பார்க்குறீங்களோ, யாரெல்லாம் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் கேமராவை பிடிக்கிறீங்களோ, யாரெல்லாம் ஐடி ஃபீல்டில் இருக்கீங்களோ, எழுதி வச்சுக்கோங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு டக்கு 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 டக்குன்னு ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட், இந்த இந்தான்னு பிரபஞ்சம் அள்ளி வீச போது. அந்த அளவுக்கு போதுண்டா சாமின்னு சந்தோஷ மலையில தளிக்க போறீங்க. ஆனா இப்ப என்ன பண்ணும்னா அமைதியோ அமைதின்னு டென்ஷன் மாதிரி இருக்கணும். தப்பி தவறி கூட எனக்கு ஏதாவது கொடுக்குதுன்னு யார்ட்டையாவது சொன்னீங்கன்னா அடுத்த நிமிஷம் அப்படியே புஷ்ஷா போயிடும். ஏன்னா மற்ற கிரகங்கள்லாம் இருக்குல்ல, இந்த ரெண்டு பேர் நல்லா இருக்காங்கன்றதுக்காண்டி அப்படியே லைட்டா நம்ம எட்டி பார்க்க முடியாது. அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் தான். தயவு செய்து உங்களுடைய வாயை திறந்து யாரிடமும் எந்த ரகசியத்தையும் பகிராதீர்கள். ரகசியம் பரம ரகசியமாகவே இருக்கட்டும். இந்த வருடம் நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு விழிப்புணர்வு இது மட்டும்தான்.